வணக்கம்ங்க மக்களே. கிருஷ்ண ஜெயந்தி அப்போ எங்கள் வீட்டு கிருஷ்ணரை எங்கள் வீட்டுக்குள்ளே கூப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு கிருஷ்ணராகவே மாறிட்டாங்க.
பிடிக்கல
சேட்டைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
பிடிக்கல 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 பிடிக்கல.
வரமாட்டேன்னு அடம் பிடிச்சாங்க.
கை வாண்டா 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 வாண்டா.
அப்புறம் ஒரு வழியாக தூக்க சொல்லிட்டாங்க.
காக்கா பாடுற மேல.
இதில் வேற பக்கத்து வீட்டு அவ ஃப்ரெண்டுக்கு இங்கிருந்தே டாட்டா காட்டுறாங்க மேடம்.
யாருக்கு? சாய்க்கா?
சாய்க்கு சாய்க்கு. சரி இறங்கு. இறக்கு இறக்கலாமா? வா
இரு இரு இரு. வாப்பா வாப்பா
வாங்க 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 வாங்க.
வா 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 வா. அண்ணாட்டு வா, அண்ணாட்டு வா. அண்ணா புடி, அண்ணா புடி, அண்ணா புடி, அண்ணா புடி.
அந்த செயின் பாசியெல்லாம் அவருக்கு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு, பிடிக்கவே இல்லை.
தங்கம்மா இங்க பாருடா. ஆதிரா தங்கம்மா இங்க பாடா, இங்க பாடா தங்கப்பா.
கழட்டி கழட்டி தூக்கி வீசிட்டு இருந்தா மறுபடியும் மறுபடியும் போட்டு விட்டுட்டு இருந்தோம்.
உள்ள ஓடுங்க ஓடுங்க. இதில் சொல்ல போடா. அண்ணன் ஓடிட்டா, ஓடு ஓடு, பின்னாடி ஓடு. புடி புடி புடி, புட்றா புட்றா புட்றா, புடி புடி, அண்ணா புடி.
போ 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 அண்ணா புடி போ. சாமி எப்படி கும்பிடுறது? கும்பிடு சாமிக்கு தொட்டு கும்பிடு. சாமி போய் தொட்டு கும்பிடுதா?
சாமி கும்பிடுப்பா. முருகா சொல்லுப்பா.
முருகா சொல்லு,
தங்கம்மா தங்கம்மா இல்லை. ஐ பாசு இருந்துச்சுடா.
முருகா சொல்லு.
முருகா ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் விநாயகா போற்றி போற்றி.
சாமி கும்பிடு போ. கண்ணுல வை, கண்ணுல. சாமி இன்னொருக்க நல்லா மெதுவா. நீ படுத்து கும்பிடுறா, அவளும் படுத்து கும்பிடுவா. அங்க படுக்கிற சாமியை பார்த்து படுத்து கும்பிடு. ம் ம் நீ படுத்து கும்பிடு. சாமிக்கு
சாமிக்குப்பா.
சாமி காப்பாத்தே, தெரிஞ்சு பாதுகாத்து வா சாமி. நீ பண்ணு, நீ பண்ணு. சாமி படுத்து கும்பிடு. ஆ சாமி கும்பிடுறா. பச்சு பச்சு கும்பிடு. இங்க சாமி கிட்ட கும்பிடு, சாமி கிட்ட. ஆ சாமி கும்பிடு.
முருகா சொல்லுப்பா.
முருகா சாமி சாமி.
என்ன அப்படியே படுத்துக்கிட்டா?
ம் எந்திரிப்பா பாப்பா, எந்திரி போ.
எப்படியோ கிருஷ்ணர் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
எந்திரி எந்திரி, சாமி கும்பிடு. போதும் போதும், எந்திரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்
திருநூறு எடுத்து வைங்க போங்க.
சின்ன வைங்க.
பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
கும்பிடுறா சத்தம்.
டாட்டா.
நான் திருநூறு எடுத்து வைங்கப்பா, சாமி கிட்ட இருக்கிறது.